نحمد الله ونسلم على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹுக்கு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவனுடைய இரக்கத்தால இன்னும் ஒரு ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து, அந்த ரமலானுடைய மாதத்துல ஆரம்பத்துடைய ரஹ்மத்துடைய பத்தையும் நோற்றவர்களாக, மூணுல ஒரு பகுதியை கழித்தவர்களாக, ரெண்டாவது பகுதியில கால் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தந்திருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா எங்களோட வச்ச இரக்கத்தால பகல் முழுக்க நோன்பு நோற்பதற்குரிய சந்தர்ப்பத்தையும், நோம்போட ஜிக்ருகள், சலவாத்துகள், குர்ஆன் திலாவத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இரவையும் ஹயாத்தாக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். இரவுகள் ஹயாத்தாக்கப்படுவது அல்லாஹுக்கு ஆக விருப்பமான ஒரு அமல். அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். எவ்வளோ பேர் இருக்கக்கூடிய நேரத்துல எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ ஜவான்கள், எத்தனையோ அமல் செய்ய முடியுமான சக்தி உள்ளவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்லாஹ் கொஞ்சம் பேருக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார். அல்லாஹ் எங்களோட எவ்வளவு இறக்கம் வச்சிருக்கிறார். கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹுடைய இறக்கம் எப்படியாப்பட்ட இறக்கம், அல்லாஹ் எந்த அளவுக்கு அடியார்களான எங்களோட இறக்கம் வச்சிருக்கிறார். அல்லாஹ்வுடைய இறக்கத்தை பற்றி இமாம்கள் எழுதும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பயணத்தை போயிட்டு திரும்ப மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வராங்க. ஃபத்ஹ் மக்கா சஹாபாக்களோட வந்து மக்கா வெற்றி கொள்ளப்படுது. மக்காவை சொந்த ஊரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிலிருந்து வந்து மக்கா கைப்பற்றப்படுது. இப்ப மக்கத்து காஃபியர்கள் பேசிக்கொள்றாங்க, இதுக்கு பின்னால எங்களுக்கு இடம் இல்லை, இதுக்கு பின்னால எங்களுக்கு இந்த மக்காவுல நிம்மதி கிடைக்காது. ஏ நபி அவங்க உட்பட சஹாபாக்களுக்கு பெரும் பெரும் அநியாயங்களை செஞ்சிருக்கு. வெறும் உடுத்த ஆடைகளோடு சஹாபாக்கள் விரட்டப்பட்டாங்க மக்காவில் இருந்து. எண்ணிமிக்க மேலானவர்களே, ஃபத்ஹ் மக்காவோட நிலைமையில சஹாபாக்கள் இப்படி பேசிக்கொண்டிருக்கும் நேரத்துல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஏலான் செஞ்சாங்க, இன்றைய நாள் அனைவர்களுக்கும் மன்னிப்பு கொடுக்கப்படுது.
உங்கள் விருப்பமானவர்கள் தாராளமாக இஸ்லாத்துக்குள்ளால் நுழைஞ்சு கொள்ளலாம், அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள இல்லாண்டதுக்காக வேண்டி அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள், அவர்கள் நிம்மதியாக வாழலாம். யாரெல்லாம் இஸ்லாத்துக்குள்ளால நுழையிறீங்களோ அவர்களுக்கு பூர்த்தியான பாதுகாப்பு வழங்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏலான் செய்யக்கூடிய நேரத்துல அதிகமான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் ஒரு மனிதர், உங்களுக்கு தெரியும், வஹ்ஷி என்று சொல்லக்கூடிய ஒருவர், ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சாச்சா, நபி அவங்களோடு அதிகமான இரக்கம் உள்ளவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சாச்சாவோடு அதிகமான இரக்கம். இந்த சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வஹ்ஷி என்ற அந்த அடிமை பின்னால் இருந்து ஈட்டியால எரியும் பொழுது ஷஹீதாக்கப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அந்த சந்தர்ப்பத்தை தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட மேலுக்கு மேல் அலேறி ஹிந்தா என்ற பெண் நெஞ்ச பொளந்து ஈரல் எடுத்து சப்பி துப்பினான். வரலாறுகளை பதிவு செய்யப்பட்டிருங்க. கண்ணிமிக்க மேலானவர்களே, இந்த சந்தர்ப்பத்துல சில மக்கள் மக்காவிலிருந்து ஓடினாங்க பயந்து, சில மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் மக்காவுடைய வெற்றி நேரத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, அவங்களும் அப்படியே இருந்தாங்க. நபியுடைய இந்த அறிவிப்பு ஏலான் செய்யப்படுது, இஸ்லாத்துக்குள்ளால வரக்கூடியவர்களுக்கு பூர்த்தியான பாதுகாப்பு, அவங்களை நிம்மதியாக வாழலாம், யாரும் எந்த விதமான பலவந்தப்படுத்தலும் கிடையாது. இந்த நேரத்துல வஹ்ஷியுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் கணவர் வஹ்ஷி உங்களோட சாச்சாவை கொலை செஞ்சவர் உங்கள்கிட்ட வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா அவருக்கு நீங்க மன்னிப்பு கொடுப்பீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமாக அவருக்கு மன்னிப்பு கொடுப்பேன். மேலானவர்களே, வஹ்ஷி நபி அவங்களுக்கு பயந்து மக்காவுல எல்லையில தொங்கல்ல விட்டு ஒளிஞ்சு கொண்டு இருந்தார். மனைவி தேடி போனா, தேடி பேசி அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அறிவித்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு வந்திருக்கிறேன், நபி அவங்க உங்களை மன்னிக்க தயார், இஸ்லாத்துக்குள்ள வாரத்தை உங்களை அனுமதி தந்திருக்கிறாங்க, நீங்க வாங்க. வஹ்ஷி பயந்து நடுங்கி கொண்டு அப்படியே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுக்கு நிற்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, இந்த சந்தர்ப்பத்துல வஹ்ஷி கேட்டாரு, எனக்கு இஸ்லாத்துக்குள்ளால வரலாமா? அல்லாஹ் உங்களோட அல்லாஹ் என்னைய மன்னிப்பானா? ஏண்டா உங்களோட அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் ஸாலிஹா.
இஸ்லாத்துக்குள்ளால நுழையணுமா இருந்தா பாவம் செஞ்சிருக்கப்படாது, பாவம் செஞ்சிருக்கப்படாது. அல்லாஹ் என்னை மன்னிப்பானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டினாங்க. யாரெல்லாம் தௌபா செஞ்சு ஆமன ஈமான் கொண்டு வஅமில அமலன் சாலிஹன், யாரெல்லாம் சாலிஹான அமல் செய்றாங்களோ அவங்களுக்கு அவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொல்லக்கூடிய நேரத்துல வஹ்ஷி சொன்னாரு, இந்த போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிபந்தனை ஷர்த்துன் ஷதீத், கடினமான ஒரு நிபந்தனை. ஈமான் கொள்ளணும், தௌபா செய்யணும், அமலும் செய்யணும். இது செஞ்சாதான் எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? எனக்கு இஸ்லாத்துக்கு வரையலாம், நான் இஸ்லாத்துக்குள்ளால வரமாட்டேன் என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எந்த பதிலும் சொல்லல, அமைதியாக இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல வஹி வருது. ஸல்லல்லாஹு அலைஹி இரண்டாவது ஆயத்து இறங்குது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. இரண்டாவது ஆயத்து இறங்குது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி மா தூன ஸாலிக லிமன் யஷா. இணை வைக்காதவருடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான். இணை வைக்காதவர்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று இரண்டாவது ஆயத் இறங்கும் பொழுதும் இந்த வஹ்ஷி சொன்னாரே, நான் இணை வச்சிருக்கிறேன், நான் கொலை செஞ்சிருக்கிறேன், நான் ஜினா செஞ்சிருக்கிறேன். அல்லாஹ் இந்த வார்த்தையில லிமை யஷா, அல்லாஹ் நாடியவர்களை தான் மன்னிக்கிறான் என்று சொல்றான். நான் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால அல்லாஹ் நாடக்கூடிய பட்டியல நான் இல்லாண்ட எனக்கு மன்னிப்பு கிடைக்காது. நான் பாவம் செஞ்சிருக்கிறேன், நான் திருந்துறதுக்கு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றேன். ஆனா அல்லாஹ் சொல்றான் லிமை யஷா, அல்லாஹ் நாடியவர்களை மன்னிக்கிறேன்னு சொல்றான். அல்லாஹ் நாடக்கூடிய பட்டியல் ஏழு பேர் இல்லாம எனக்கு மன்னிப்பு கிடைக்காது. ஆனா அதனால நான் இஸ்லாத்துக்கு வரமாட்டேன். மேலானவர்களே, நபி அவங்களுடைய கவலையும் ஒவ்வொரு மனிதரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ்வும் எதிர்பார்க்கிறது மனிதர்கள் முஸ்லீம்களாக ஆகுவாங்க. மூணாவது ஆயத்திறங்குது. மூணாவது ஆயத்திறங்குது. قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَى أَنفُسِهِمْ. பாவங்களை செஞ்சு செஞ்சு பாவத்திலே தன்னை மாய்த்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ் அன்பாக அழைக்கிறான், அல்லாஹ் இரக்கமாக அழைக்கிறான். பாவம் செஞ்சு செஞ்சு பாவத்திலே தன்னை மாய்த்து கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நீங்க நிராசையாக வானம், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விட்டு நீங்க தூரமாக வானம். ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ. அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறான். அல்லாஹ் நிபந்தனை இல்லாம சொல்லிட்டான். அல்லாஹ் நிபந்தனை இல்லாம ரெண்டு ஆயத்துல நிபந்தனை சொன்னான். இதுக்கு முன்னால ரெண்டு ஆயத்துல நிபந்தனை சொன்னான். இப்படி இருந்தா ஏற்றுக்கொள்றேன், இப்படி இருந்தா மன்னிக்கிறேன். மூணாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், எந்த நிபந்தனையும் கிடையாது, உங்களை நான் மன்னிக்கிறேன். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் எப்படியாப்பட்டவன் தெரியுமா? பாவங்களை மன்னிக்க கூடியவனும் மிக இரக்கமானவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, இந்த ஆயத்தை சொல்லும் பொழுதுதான் வஹ்ஷி நபியுடைய கையில கலிமாவை சொல்லி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களா மாறுறாங்க. மேலானவர்களே, இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஆயத்து மேல சொன்ன ஆயத்துகள் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும் இறக்கப்பட்டதா அல்லது ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் இறக்கப்பட்டதா? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, முழு மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் இறக்கினான். வஹ்ஷியுடைய விடயத்தில் இறங்கினாலும் அந்த சந்தர்ப்பத்தில் இறங்கினாலும் முழு உம்மத்தையும் பார்த்து சொல்றான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். பாவங்களை செஞ்சு செஞ்சு பாவத்திலே முழு வாழ்க்கையும் கழிக்கக்கூடிய என்னுடைய அடியார்களே, பாவத்துக்கு தௌபா செய்யுங்க, உங்களோட பாவங்களை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹ் இரக்கமாக அழைக்கிறான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு அன்பானவனாக, எவ்வளவு இரக்கமானவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அது மட்டுமல்ல, எங்களுக்கு தெரியும் காரூனுடைய சரித்திரம் எங்களுக்கு தெரியும். காரூன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வந்த ஒரு மனிதர். அல்லாஹ் காரூனை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு பணக்காரனா அல்லாஹ் சொல்றான். மிகப்பெரிய பணக்காரன் காரூன். காரூன் இடத்துல பல தடவைகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் தாவத்துக்காக சென்றாங்க. அந்த செல்வம் இடத்துல ஜகாத் வசூலிப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்றாங்க. இது என்னுடைய முயற்சியினால, என்னுடைய ஆற்றல் நான் சம்பாதித்தது, நான் ஒரு சதமும் நான் தரமாட்டேன் என்று மறுத்தான். மேலானவர்களே, ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், இந்த காரூனுடைய விடயத்துல நீங்க எதை கேட்டாலும் நான் அதை தாரேன். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பதுவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், இந்த காரூனை நீ அழிச்சு, காரூனையும் அவருடைய சொத்துகளையும் அப்படியே பூமிக்குள்ளால் சுழி வாங்கப்படணும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க. மேலானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஹஸஃப்னா பிஹி வபிதாரிஹி, அவனையும் அவருடைய முழு சொத்துக்களை நாங்க பூமியில சுழிவாங்க வச்சோம். காரூன் அவனுடைய ரெண்டு காலையும் பூமி அப்படியே பிடிச்சு கொண்டுச்சு. காரனுடைய ரெண்டு பாதைகளையும் பூமி பிடிச்சு கொண்டுச்சு. இந்த சந்தர்ப்பத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னான், மூசாவே என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சிடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முழங்கால் வரையும், தொடை வரையும், இடுப்பு வரையும், பவுர் வரையும், நெஞ்சு வரையும், கழுத்து வரையும் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பூமிக்குள்ளால சொத்து செல்வங்களோட அப்படியே இறங்கி கொண்டிருக்கிறான். 70 தடவைக்கு மேலால மூசா அலைஹிஸ்ஸலாத்துல காரூன் கெஞ்சினான், என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு மன்னிப்பு தாங்கன்னு சொல்லி. மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பு கொடுக்கல. அப்படியே பூமிக்குள்ளால கியாமத் வரைக்கும் சுழிவாங்கப்பட்டு கொண்டே இருப்பான் காரூன். மேலானவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவோடு அதிகமாக பேசக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்டான், ஏ மூசாவே, காரூன் 70 தடவைகள் உங்கள்கிட்ட என்னைய மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு கேட்டான். நீங்க ஒரு தடவை சரி மன்னிக்கல, அந்த அளவுக்கு ஒரு கல்லு மனதுள்ளவர்களாக நீங்க இருக்கிறீங்களா? அந்த காரூன் எனக்கிட்ட ஒரே ஒரு தடவை கேட்டிருந்தா நான் அவனை மன்னிச்சிருப்பேன். எனக்கிட்ட ஒரே ஒரு தடவை யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி இருந்தான்டா நான் அவனை மன்னிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு நான் இரக்கமுள்ளவனாக இருப்பேன். கண்ணியமிக்க மேலானவர்களே, அந்த அளவுக்கு தன்னுடைய தாயை விட 70 மடங்கு இரக்கமுள்ளவன் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா. அந்த இரக்கமுள்ளவன் தான் அல்லாஹ் எங்களுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தை தந்து, ரஹ்மத்துடைய பத்த கழுவியுடைய பாக்கியத்தை தந்து, மகஃபிரத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறார். கண்ணியமிக்க மேலானவர்களே, இந்த அல்லாஹ் சொல்றான், இந்த ரமலானுடைய மாதத்துல அதிகமாக பாவங்களுக்கு மகஃபிரத்தை தேடுங்க, பாவங்களுக்கு தௌபா செய்யுங்க. குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், அனைத்து மக்களும், ஆதமுடைய அனைத்து மக்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். பாவம் செய்யாதவர்கள் யார் உலகத்திலே கிடையாது. வகைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன், பாவம் செய்பவர்களில் நல்லவர்கள், சிறந்தவர்கள் பாவத்துக்கு தௌபா செய்யக்கூடியவர்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இரக்கமுள்ள ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்றான், ஹதீஸ் குதிசில சொல்றான், யா இபாதி, யா இபாதி, என்னுடைய அடியார்களே, என்னுடைய அடியார்களே, லவ் அன்ன அவ்வலக்கும் வஆகிரக்கும் வஇன்சக்கும் வஜின்னக்கும். அல்லாஹ் எங்களை அனைவர்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்றான், லவ் பலக துனூபக அனான ஸமா, பூமியிலிருந்து வானத்தின் முகடு வரைக்கும் நீங்கள் பாவம் செஞ்சிருந்தாலும் சும்மஸ்தக்ஃபர்தனி கஃபர்து கஃபரத்து லக, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுன்னு ஒரு மனிதன் கையேந்துவானே ஆனால் நான் அவனை மன்னிச்சிடுவேன், அவனை நான் மன்னிச்சிடுவேன். லவ் பலக துனூபக, அல்லாஹ் சொல்றான் ஹதீஸ் குதிசியில, பூமியுடைய மண் புழுதியின் அளவு, இந்த தூசிட அளவுக்கு நீங்கள் பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, கடல் நுரையளவுக்கு பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, எனக்கிட்ட நீங்க தௌபா செய்வீங்கன்னு அவங்களை நான் மன்னிக்க தயார். இன்னும் ஒரு ஹதீஸ் குதிசில அல்லாஹ் சொல்றான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரவுல பாவம் செஞ்சவர்களுக்கு தஹஜ்ஜுடைய நேரம் காலை நேரத்தெல்லாம் இரண்டு கரங்களை விரித்து கேட்கிறான், பாவத்துக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடியவர் யாரும் இல்லையா? காலையிலிருந்து மாலை வரைக்கும் பாவம் செஞ்சவர்களை பார்த்து மாலை நேரத்துல கேட்கிறான் அல்லாஹ், அடியார்களே பாவத்துக்கு தௌபா செய்யக்கூடிய யாரும் இல்லையா, உங்களை நான் மன்னிக்க தயார். கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ் எங்கள்கிட்ட வந்து கேட்கிறான், எங்களை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேசுகிறான், மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா? நான் மன்னிக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு பாவம் செஞ்சவனாக இருந்தாலும் சரி, 99 கொலை செஞ்சவனையும் 100 கொலையை செஞ்சவனையும் அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு மன்னிப்பு என்பது சாதாரண விடயம் மேலானவர்களே. ஏன் அல்லாஹ்வுடைய பேரே ரஹ்மான், ரஹீம், ரஊஃப். அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அன்பாளவன், பாவத்தை மன்னிக்கூடியவன் என்று அல்லாஹ்வுடைய பேர் அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, எனவே எங்களோட வாழ்க்கையில இந்த அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த இரண்டாவது இந்த பத்துல அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக ஆகும். ஆக குறைஞ்சது அஸ்தகஃபிருல்லாஹ், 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 நான் பாவத்தை மன்னிச்சிடியா அல்லாஹ், பாவத்தை மன்னிச்சிடியா அல்லாஹ், ரப்பி கஃபிர்லி, ரப்பி கஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் என்று என்ன இஸ்திக்ஃபார் செய்ய முடியுமோ, என்ன இஸ்திக்ஃபார் எங்களுக்கு பாடமோ அந்த இஸ்திக்ஃபார் நாங்கள் செய்யணும். மேலானவர்களே, ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு நாளைக்கு யார் 3 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்று 3 தடவை சொல்வாரோ அவருடைய சகல பாவங்களும் மன்னிக்கப்படுது. ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்றதுனால இஸ்திக்ஃபார்கள்ல ஆக சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு தந்தாங்க. இஸ்திக்ஃபார்கள்லயே ஆக சிறந்த சய்யிதுல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார்களின் தலையான இஸ்திக்ஃபார் என்ற ஒரு துஆவை படிச்சு தந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இஸ்திக்ஃபாரை யார் ஒரு நாளைக்கு காலையில சொல்லுவாரோ அவர் மாலையாகிறதுக்கு இடையில மௌத்தாகிட்டாருண்டா அவர் ஒரு ஷஹீதாக மௌத்தாகிறார். மாலை நேரத்துல ஒரு தடவை சொல்லி அடுத்த நாள் காலையாகிறதுக்கு முன்னால் அவர் மரணிச்சாருண்டா அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக மௌத்தாகிறார். அவர் மௌத்தாகினா நேரடியாக சொர்க்கத்தை சென்றிடுவாரு. அவர் மௌத்தாக இல்லாண்டா அவருடைய பாவங்கள் அத்தனை மன்னிக்கப்படும். அதுதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், அல்லாஹு அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீ தான் என்ன ரப்பாக இருக்கிறாய். அந்த கலக்குதனி, என்ன படைச்சது நீ தான். வ அனா அபுதுக, உன் அடியானா நான் இருக்கிறேன். வ அனா அலா அஹ்திக, உன்னிடத்துல நான் உடன்படிக்கையோடு வந்திருக்கிறேன். இஸ்லாத்தோடு கலிமாவோடு தீனோடு வாழ்ந்து மௌத்தாகும் என்று உடன்படிக்கையோடு வந்திருக்கிறேன். முடிஞ்ச அளவு நான் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ளுவாரையா அல்லாஹ். என்னென்ன தவறுகளை பாவங்களை குற்றங்களை செஞ்சு கொண்டிருக்கிறேனோ அதை விட்டு ஒன்றத்தை நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் செஞ்ச பாவங்களை ஒப்புக்கொள்றேன் யா அல்லாஹ். ஃபக்ஃபிர் லீ, என்ன மன்னிச்சிடு. ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த, உன்னை தவிர பாவங்களை மன்னிக்கிறதுக்கு யாருமே கிடையாது யா அல்லாஹ். இந்த இஸ்திக்ஃபார ஸல்லல்லாஹு படிச்சு தந்தாங்க. என்னோட வாழ்க்கையில் நாங்கள் இதை பாடமாக்கி கொள்வோம். சும்மா இருக்கக்கூடிய நேரங்கள்ல ஒரு நாளைக்கு ஆக ஒரு தடவையாக இந்த இஸ்திக்ஃபார் நாங்கள் செய்யணும். செய்யுதுல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார்களே ஆக சிறந்த தலையான இஸ்திக்ஃபார். பாடம் இல்லாதவங்க பாடமாக்கிக்கோங்க. மன்சில்கள் இருக்குது, தொழில் சாட்சிகள் இருக்குது, தெரியாதவங்க வாங்க எழுதித்தாரே. இந்த வாழ்க்கையில இஸ்திக்ஃபாருடைய பழக்கம் இருக்கணும் மேலானவர்கள். சல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு ஹதீஸ் சொல்லி முடிச்சுக்கொள்றேன். சல்லல்லாஹு சொன்னாங்க, யாருடைய வாழ்க்கையில் இஸ்திக்ஃபார் இருக்குமோ, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பழக்க வழக்கம் யாருடைய வாழ்க்கையில் இருக்குமோ, மல் லஸிமல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் யாரெல்லாம் கடைபிடித்து வருவார்களோ மூணு சிறப்புகள் கிடைக்கும். மூணு சிறப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஸீக்கின் மக்ரஜா. முதலாவது வாழ்க்கையில் இருக்க நெருக்கடி இல்லாம போகும். வாழ்க்கையில பிரச்சனை, வாழ்க்கையில கஷ்டம், பொருளாதாரத்துல பிரச்சனை, பொருளாதாரத்துல கஷ்டம், வியாபாரத்துல நஷ்டம், லாபம் கிடைக்குதில்ல, வீட்டுல பரக்கத்தில்ல, நெருக்கடி, கணவன் மனைவி கிடந்த பிரச்சனையா, குடும்பங்கள சோதனைகள், கஷ்டங்களா, இஸ்திக்ஃபார செய்யுங்க. இஸ்திக்ஃபார் செய்யுங்க. ஆக குறைஞ்சது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், இதை மட்டுமாவது செய்யுங்க. முதலாவது மின்குல்லி மக்ரஜா, எல்லா கஷ்டங்களிலிருந்து வெளியாகக்கூடிய வாயில்கள் எல்லாம் திறந்து தருவான். இரண்டாவது வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, கவலைகளோடு இருந்து கொண்டிருப்போம். சொல்ல முடியாத கவலைகள், தீர்வு காண முடியாத பிரச்சனைகள், தீர்வு காண முடியாத சிக்கல்களை மாட்டிக்கொண்டிருப்போம். கவலைகள், சிலர்களுக்கு குமர்களுடைய கவலைகள், எப்படி கொடுத்துக் கொள்வது, சரியான வரங்கள் அமைதில்லையே, சிலர்களுக்கு சரியான தொழில்கள் அமைதில்லையே என்று பலதரப்பட்ட கவலைகள் உள்ள சிலர். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் இஸ்திக்ஃபார் செய்வாங்களோ எல்லா கவலையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிடுவான். மூணாவது சொன்னாங்க, வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், நினையாத புறத்துல அல்லாஹ் ரிஸ்க் தருவான். நாங்க நினைச்சிருக்க மாட்டோம், நாங்க கற்பனை கூட செய்யாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு ரிஸ்க் வந்து சேரும், எங்களுக்கு வாழ்வாதாரங்களை வந்து சேரும், வாழ்க்கையில கஷ்டங்கள் நீக்கப்படும். இந்த மூணு வெகுமதிகளும் கிடைக்கும் எங்களோட வாழ்க்கையில தொடராக இஸ்திக்ஃபாருடைய அமல், இஸ்திக்ஃபாருடைய பழக்கம் இருக்குமானால். எனவே மேலானவர்களே, ஆக முக்கியமான கட்டம் மக்ஃபிரத்துடைய கட்டத்தை அடைஞ்சிருக்கிறோம். ரஹ்மத்தை அடைஞ்சி மகஃபிரத்தை அடைஞ்சாதான் மூணாவது கட்டம் இத்கும் மினன்னார், நரக விடுதலை எங்களுக்கு கிடைக்கும். எனவே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை பொறுமதியாக கழிச்சு மகஃபிரத் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம்களுக்கு நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.